அரசியல் அமைப்பு சட்டத்தை மீறிவிட்டார். எனவே இந்த உள்ளிட ஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலே சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்கு மேல்முறையீடாக உச்ச நீதிமன்றம் வரை சென்று ஏறத்தாழ பதினான்கு ஆண்டு காலம் நீதிமன்றத்திலே விசாரணைக்கு உட்படுத்தி கடந்த ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் வழங்கியது. கலைஞர் அவர்கள் வழங்கிய உள்ளிட ஒதுக்கீடு சட்டம் செல்லும் என்கிற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் வழங்கியது. அது மட்டும் அல்ல, பட்டியல் சாதியிலே மிக பின்தங்கி இருக்கிற சாதிகளாக இருப்பவர்களை கணக்கெடுப்பு நடத்தி அவர்களுக்கு இந்த இடஒதுக்கீட்டை மாநில அரசுகளே வழங்கலாம் என்று அந்த தீர்ப்பு சாராம்சம் சொல்லுகிறது. இந்த தீர்ப்பின் மூலமாக அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் உள்ள பட்டியல் சாதியில இருக்கிற மிக பின்தங்கி இருக்கிற சாதிகளுக்கெல்லாம் இடஒதுக்கீடை பெறுகிற, உள்ளிட ஒதுக்கீடை பெறுகிற வாய்ப்பை அல்லது இந்த சம வாய்ப்பை பெறுகிற வாய்ப்பை இந்தியா முழுவதும் இருக்கிற பின்தங்கிய மக்களுக்கான ஒரு உரிமையாக இந்த தீர்ப்பு நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தமிழகத்திலே அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு, பஞ்சாபிலே அங்கே வால்மீகிகளுக்கான இடஒதுக்கீடு, ஆந்திராவிலே மாதிகா மாலா என்கிற சாதிகளுக்கு இடையிலான உள்ளிட இடஒதுக்கீடு என்கிற இந்தியா முழுவதும் எந்தெந்த மாநிலத்தில் பட்டியல் சாதியிலே பின்தங்கி இருக்கிற மக்கள் இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடை வழங்க மாநில அரசுகளுக்கே அதிகாரம் உண்டு என்கிற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். இடஒதுக்கீடை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வழங்கிய போது என்ன ஒப்பாரி சத்தம் கேட்டதோ, உள்ளிட ஒதுக்கீடு வேண்டும் என்று முப்பது ஆண்டு காலம் நாம் போராடிய போது என்ன ஒப்பாரி சத்தம் கேட்டதோ, அதை போலவே இந்த உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்த பிறகும் சிலருடைய ஒப்பாரி சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இதை இந்த அருந்ததியர் மக்கள் உன்னிப்பாக கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலையைத்தான் விளக்கி பேச வேண்டும் என்று தலித் விடுதலை இயக்கம் இந்த போரா இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அருந்ததியர்களுக்கு வழங்கப்பட்ட உள்ளிட ஒதுக்கீடு எதை செய்தது, என்ன செய்தது, இந்த இடஒதுக்கீட்டால் இந்த சமூகம் அடைந்த பலன்கள் என்ன என்பதையெல்லாம் நாம் நினைத்து பார்த்து அந்த பயன்களை, அந்த சம வாய்ப்புகளை தக்க வைப்பதற்கான போராட்டத்தை, தக்க வைப்பதற்கான முன்னெடுப்புகளை நாம் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
இந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வழங்கப்பட்டார்கள் அல்லவா? வழங்கப்பட்ட பிறகு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் இருந்து ஏறத்தாழ பதினான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது. பதினான்கு ஆண்டுகள் ஆன இந்த இடைப்பட்ட காலத்தில் கலைஞர் தந்த இடஒதுக்கீடு, ஸ்டாலின் அவர்கள் பாதுகாத்து தந்த இடஒதுக்கீடு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பெற்று தந்த இடஒதுக்கீடு, இங்கிருக்கிற இடதுசாரிகளால் பெற்று தந்த இடஒதுக்கீடு எதை சாதித்தது என்று சொன்னால், இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பாக நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குழந்தைகள் கல்வி உரிமையை பெற்று ஒரு மருத்துவர்களாக, ஒரு இன்ஜினியர்களாக, ஒரு வழக்கறிஞராக நாம் நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டிருப்போம். நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் டாக்டர் ஆக மாட்டாங்களா? நம்ம பிள்ளைகள்லாம் கலெக்டர் ஆக மாட்டாங்களா? நம்ம பிள்ளைகள்லாம் என்ஜினியர் ஆக மாட்டாங்களா? எத்தனை வருஷத்துக்கு நாம இந்த மலத்தை அள்ளி இந்த இழிவான தொழிலிலே நாம் ஈடுபட போகிறோம்? எத்தனை ஆண்டு காலம் ஏழை கூலிகளாக இருக்க போகிறோம்? எத்தனை ஆண்டு காலம் விவசாய கொத்த கொத்தடிமைகளாக இருக்க போகிறோம்? எத்தனை ஆண்டு காலம் விவசாய கூலிகளாக இருக்க போகிறோம்? எத்தனை ஆண்டு காலம் செருப்பை தைத்துக் கொண்டு ஓடாய் தேய போகிறோம்? நம்முடைய தலைமுறையிலே நாம் செருப்பு தைத்தது போதும், நம்முடைய தலைமுறையிலே நாம் மலமள்ளியது போதும், நம்முடைய தலைமுறையிலே கூலிகளாக இருந்தது போதும். நம்முடைய பிள்ளைகளாவது ஒரு டாக்டராக வேண்டாமா, இன்ஜினியராக வேண்டாமா, கலெக்டராக வேண்டாமா, வக்கீலாக வேண்டாமா என்று நாம் கனவு கொண்டு இருந்தோம் அல்லவா? அந்த கனவு இந்த இடஒதுக்கீடு வருவதற்கு முன்பாக நடக்கவில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்திருக்கலாம், ஆனால் நாம் எதிர்பார்த்ததை போல நடக்கவில்லை. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த இடஒதுக்கீடு தந்த பிறகு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஒரு கணக்கிற்காக, ஒரு வாதத்திற்காக மருத்துவக் கல்லூரியிலே டாக்டர்களுக்கு படிக்க போகிற மாணவர்கள் பட்டியல் வெளியே வந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்பது இடஒதுக்கீடு தருவதற்கு முன்பாக ஆண்டிற்கு அறுநூறு மருத்துவர்கள் போகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பட்டியல் சாதியிலே பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலே அறுநூறு அறுநூத்தி ஐம்பது மாணவர்கள் ஆண்டிற்கு ஒரு முறை டாக்டர்களாக போகிறார்கள். ஆண்டிற்கு ஒரு முறை டாக்டர்களாக அறுநூறு பேர் போகிறார்கள் என்றால் தேவேந்திரகுல வேளாளர், பறையர், அருந்ததியர் என்று பொதுவான கணக்காக அது காட்டப்படுகிறது. ஆனால் அப்படி போகிற மருத்துவ மாணவர்களிலே எத்தனை பேர் அருந்ததியர் என்று கணக்கு பார்த்தால் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பாக வெறும் ஐந்து பேர் ஆறு பேர் தான் மருத்துவக் கல்லூரியிலே நுழைய முடிய கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் இந்த இடஒதுக்கீடு வந்த பிறகு ஏறத்தாழ ஆண்டிற்கு எழுபது பேர் மருத்துவ மாணவர்களாக இந்த தலைமுறையிலே டாக்டர்களாக நாம் முன்னேற முடிகிறது என்று சொன்னால் அந்த இடஒதுக்கீடு தான் கலைஞர் அவர்கள் நமக்கு தந்த இடஒதுக்கீடு.
ஆண்டிற்கு எழுபது பேர் மருத்துவர்களாக, ஆண்டிற்கு அறுபது எழுபது பேர் பொறியாளர்களாக, நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் பொறியாளர்களாக, நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் வழக்கறிஞராக இன்றைக்கு நாம் வர முடிகிறது என்று சொன்னால், அதுவரை வாய்ப்பு மறுக்கப்பட்ட நமக்கு இந்த உள்ளிட ஒதுக்கீடு தந்த வாய்ப்பினால் நாம் இந்த இடத்தை எட்ட முடிந்திருக்கிறது என்பதை அருந்ததியர் சமுதாய சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வாய்ப்பை பெறக்கூடிய நாம் இந்த இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இப்படியெல்லாம் நாம் மருத்துவ மாணவர்களாக வந்த பிறகு, கல்வியிலே வேலை வாய்ப்பிலே அந்த பயனை நாம் அடைந்த பிறகு, அந்த சம பங்கை நாம் பெற்ற பிறகு, அதற்கு முன்பாக இந்த சம பங்கை நமக்கு தரவிடாமல் அனுபவித்துக் கொண்டிருந்த இதர பட்டிய சாதியை சார்ந்தவர்கள் ஒப்பாரி வைக்கிறார்கள், அல்லது கூப்பாடு போடுகிறார்கள், அல்லது பொய்யை இந்த மண்ணிலே விதைத்து ஏதோ பட்டியல் சாதிக்காரர்கள் உரிமைகளை எல்லாம், தேவேந்திரகுல வேளாளர்களுடைய உரிமைகளை எல்லாம், பறையர்களுடைய உரிமைகளை எல்லாம் சக்கிலியர்கள் எடுத்துக்கொண்டு போகிறார்களே என்கிற அந்த பொய்யான முரணான அந்த கருத்துக்களை விதைத்து பட்டியல் சாதி மக்களுடைய பங்கை சக்கிலியர்களிடமிருந்து மீண்டும் பெற துடிக்கிற போராட்டமாக இன்றைக்கு தமிழகத்திலே வலதுசாரிகள் அனைவரும் ஓர் அணியிலே திரண்டிருக்கிறார்கள். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நிதர்சனமான உண்மை என்ன? உண்மையிலேயே தேவேந்திர குல வேளாளர்களுடைய உரிமைகளை பறித்திருக்கிறார்களா? கிடையாது. பறையர் மக்களுடைய உரிமைகளை பறித்திருக்கிறார்களா? கிடையாது. இவர்கள் இவர்களுக்கு தந்திருக்கிற இந்த மூன்று விழுக்காடு இடஒதுக்கீட்டுடைய பலனை கூட கடந்த பதினான்கு ஆண்டு காலம் இந்த சட்டம் நடைமுறையில் இருந்தும் கூட இந்த மூன்று விழுக்காட்டிற்கு ஆள் இல்லாமல் இந்த பதவிகள் காலியாக்கப்பட்டு இதர பட்டியல் சாதியை சார்ந்தவர்கள் தான் இன்றைக்கும் அருந்ததியர் மக்களுடைய இடஒதுக்கீட்டுடைய பயனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற உண்மையை மறைத்து பொய்யான பித்தலாட்டமான ஒரு கருத்தை இந்த மண்ணிலே விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உண்மையிலேயே இந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு சட்டத்தில், முன்னுரிமை அடிப்படையிலான சட்டத்தில் மூன்று விழுக்காடு நமக்கு முன்னுரிமை. மூன்று விழுக்காட்டிலே நம்முடைய அருந்ததியர் மக்கள் இல்லை என்றால் இதர பட்டியல் சாதிக்காரர்கள் பங்கு பெறலாம். அதே போல மூன்று விழுக்காடு இருந்து அதற்கு மேலாக அருந்ததியர்கள் இருக்கிறார்கள் என்றால் பதினைந்து விழுக்காட்டிலும் பங்கு பெறலாம் என்று அரசாணை சொல்லுகிறது. ஆனால் இந்த அருந்ததியர் மக்கள் இன்னும் உள்ளிட ஒதுக்கீடு என்றாலே என்னவென்று தெரியாது, இந்த சட்டம் நமக்கு இருக்கிறதா என்பதே நமக்கு தெரியாது, மூன்று விழுக்காடு நமக்கா என்கிற விழிப்புணர்வு நமக்கு கிடையாது. இந்த விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால் மூன்று விழுக்காட்டிற்கே நம்மால் இல்லை, மீறி மூன்று விழுக்காடு தான் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, அதற்கு மேலாக நமக்கு இடமில்லை என்று இவனாகவே ஒதுங்கிக் கொள்கிற நிலை இருக்கிறது. ஆனால் உண்மை இவ்வாறு இருக்க, இதர பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பதினைந்திலும் இடம்பெறுகிறார்கள், பொது பிரிவிலும் இவர்கள் வருகிறார்கள் என்கிற ஒரு பொய்யான கருத்தை இந்த மக்கள் மத்தியிலே விதைத்து வருகிறார்கள். இப்படி பல இயக்கங்கள், பல தலைவர்கள் இந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டிற்கு எதிராக பல கருத்துக்களை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கூட வெளிப்படையாக பேச விரும்புகிறோம். அருந்ததியர் மக்களுடைய பங்கென்பது யாருடைய பங்கையும் பறிப்பதாக இருக்க வேண்டாம் என்பதை நாங்களே வழிமொழிகிறோம். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இந்த பதினான்கு பதினான்கு ஆண்டுகளிலே அருந்ததியர்கள் மூன்று விழுக்காட்டு இடஒதுக்கீட்டை அனுபவித்திருக்கிறார்களா இல்லையா, அதற்கு மேலே பதினைந்து பிரிவிலே இடம்பெற்றிருக்கிறார்களா இல்லையா என்பதை ஒரு கணக்கெடுப்பு நடத்துங்கள். ஒரு ஆண் ஒரு அரசாணை உருவாக்குங்கள். அதே போல மூன்று விழுக்காடில இல்லாத அருந்ததியர்களுடைய இடத்தை எத்தனை பட்டியல் சாதிக்காரர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற அந்த புள்ளி விவரங்களையும் நீங்கள் எடுங்கள். அதான் நாங்க வெள்ளை அறிக்கைன்னு சொல்றோம். இந்த சட்டம் வந்த பிறகு ஒரு வெள்ளை அறிக்கை விடுங்க. அந்த வெள்ளை அறிக்கையில உண்மையிலேயே எந்த மக்கள் எத்தனை விழுக்காட்டுடைய பயனை அடைந்திருக்கிறார்கள் என்பதை நாம் வெள்ளை அறிக்கையாக வெளியிட்ட பிறகு அந்த வெள்ளை அறிக்கையின் அடிக்க அறிக்கையின் அடிப்படையிலே நாம் ஒரு முடிவுக்கு வருவோம். இந்த வெள்ளை அறிக்கையை கேட்க யாராவது தயாராக இருக்கிறார்களா? அப்படியெல்லாம் இல்லாமல் ஏதோ அருந்ததியர்கள் நம்முடைய இடஒதுக்கீட்டை பறித்து விட்டார்கள் என்கிற இந்த பொய்யான பரப்புரைகளை பல தலைவர்கள் இங்கே முன்னெடுக்கிறார்கள். தோழர்களே, அருந்ததியர் மக்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கிற சவால் மிக முக்கியமானது என்பதை விட மிக நெருக்கடியானது. எப்படி கழுகுகள் தன்னுடைய இரையை கொத்தி பிடுங்கி தின்கிறதோ அதை போல இந்த இடஒதுக்கீட்டை நம்மிடமிருந்து பறிப்பதற்கு பல கழுகுகள் காத்திருக்கிறார்கள். நான் ஏன் இதை இப்படி குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இந்த இடஒதுக்கீடு என்பது இந்த இடஒதுக்கீடு என்பது சமத்துவத்தை உருவாக்குவதற்காக, சமூக நீதியை உருவாக்குவதற்காக உருவாக்கப்பட்டது. அந்த சமூக நீதியை கை வைக்க, அந்த சமத்துவ நிலைப்பாட்டில் கை வைக்க எந்த பருந்துகளுக்கும் எந்த கழுகுகளுக்கும் இடமளித்து விடக்கூடாது என்பதற்காக இதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எத்தனை இந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டிற்கு எதிராக எத்தனை பரப்புரைகள், எத்தனை இயக்கங்கள், எத்தனை முன்னெடுப்புகள், இவற்றையெல்லாம் நாம் அடையாளம் கண்டு இந்த மக்களுடைய வாழ்வியலை தீர்மானிக்கிற, இந்த மக்களுடைய எதிர்கால தலைமுறையை தீர்மானிக்க அடிப்படையாக இருக்கிற இந்த அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டை பாதுகாப்பது அருந்ததியர் மக்களுடைய கடமை என்பதையும் தாண்டி ஒவ்வொரு சமூக நீதி காவலர்களுடைய கடமை என்பதை இந்த மண்ணிலே நாம் எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். உண்மையான ஜனநாயகம் என்பது என்ன?
உண்மையான சமூக நீதி என்பது என்ன? யாருக்கெல்லாம் வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பை நிலைநிறுத்துவதுதான் உண்மையான சமூக நீதி, நிலைநிறுத்துவதுதான் உண்மையான சனநாயகம். எனவே இந்த மண்ணிலே சனநாயகம் பேசுகிற, சமூக நீதி பேசுகிற, சமத்துவம் பேசுகிற, தாழ்த்தப்பட்டோர் ஒற்றுமை பேசுகிற, தமிழ் தேசிய அரசியல் பேசுகிற, அம்பேத்கரிய பெரியாரிய மார்க்சிய சிந்தனை இந்த மண்ணிலே பரப்புகிற அத்துணை தலைவர்களுக்கும், அத்துணை இயக்கங்களுக்கும், அத்துணை கருத்தாளர்களுக்கும் ஒரு அடிப்படை கடமை உண்டு. அந்த கடமைதான் அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும் என்கிற கடமை நமக்கு இருக்கிறது. எனவே இது அருந்ததியர் மக்களுக்கான பிரச்சனை என்று ஒதுக்கி வைத்து விட முடியாது. இது ஒரு பட்டியல் சாதி மக்களுக்கான முரண்பாடு என்று ஒதுக்கி வைத்து விட முடியாது. இது சமூக நீதி சார்ந்த பிரச்சனை, சமத்துவம் சார்ந்த பிரச்சனை. இந்த பிரச்சனையை நாம் கவனத்திலே கொள்ளாமல் நாம் கவனிக்க தவறிவிட்டோம் என்றால் நம்முடைய அடுத்த தலைமுறை தற்குறி தலைமுறைகளாக மாறிவிடும். எனவேதான் இந்த பொறுப்பை தமிழ் புலிகள் தன்னுடைய தோள் மீதும் மார் மீதும் போட்டுக்கொண்டு இந்த இடஒதுக்கீட்டை பாதுகாக்கிற களத்தில் எல்லா நிலைகளிலும் சமூக நீதியை பாதுகாக்கிற அந்த யுத்தத்தில் எங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த மக்களுக்கு மட்டுமல்ல சமூக நீதி காவலர்களுக்கு நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதிலே கொடுமை என்னவென்றால், இந்த இடஒதுக்கீட்டை பறித்தே ஆக வேண்டும், அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீட்டை ரத்து செய்தே ஆக வேண்டும். இது அம்பேத்கர் அம்பேத்கருக்கு எதிரானது, இது பட்டியல் சாதி மக்களுடைய ஒற்றுமையை சிதைக்கக்கூடியது, இது இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்றெல்லாம் போகாத ஊர்களுக்கு பாதை காட்டுகிற பல இயக்க தலைவர்கள் இந்த மண்ணிலே நுட்பமாக இந்த இடஒதுக்கீட்டை பறிக்கக்கூடிய களத்தை கட்டியமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்க தவறுகிறோம் என்றால் நான் நாம் இந்த இடஒதுக்கீட்டை பாதுகாக்க முடியாது. நான் நேரத்தின் அருமை கருதி ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். பல பல கருத்துக்கள் இந்த உள்ளிட ஒதுக்கீட்டிற்கு எதிராக பதியப்பட்டிருக்கிறது. என்னுடைய ஆசான், எங்களை வழிநடத்துகிற புரட்சியாளர் அம்பேத்கரை நீங்கள் கோடிட்டு காட்டுவதனால் அம்பேத்கர் மொழியிலே சொல்கிறேன், அம்பேத்கர் அம்பேத்கருடைய கருத்துக்களுக்கு எதிராக அல்லது அம்பேத்கரை துணைக்கு இழுத்துக் கொண்டு இது அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, எனவே அம்பேத்கருடைய பார்வையிலே இந்த இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்றெல்லாம் இன்றைக்கு கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்க விரும்புவதெல்லாம், அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியல் அமைப்பு சட்டம் பட்டியல் சாதி மக்களிலே பின்தங்கி இருக்கிற மக்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு தரக்கூடாது என்று சொல்லி இருக்கிறதா? எந்த சட்டப்பிரிவிலே சொல்லப்பட்டிருக்கிறது?
விவாதிக்க தயாரா? அம்பேத்கரை அறியாதவர்களா நாங்கள்? சட்டத்தை அறியாதவர்களா நாங்கள்? எங்கள் அப்பன், தாத்தன், பாட்டன், பூட்டன் உங்களிடத்தில் ஏமாளிகளாக இருந்திருக்கலாம். இது புலிகளுடைய தலைமுறை, அம்பேத்கரை அறிந்த தலைமுறை, அரசியல் அமைப்பு சட்டத்தை அறிந்த தலைமுறை. எங்களிடத்திலே மாயாஜால வித்தைகளை யாரும் காட்டிவிட வேண்டாம். எங்கள் தலைமுறை அறிவு தலைமுறை என்பதை இந்த இடத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அம்பேத்கர் உள்ளிட ஒதுக்கீடு தரக்கூடாது என்று எந்த சட்டத்திலே சொன்னார்? நீங்கள் சொல்லுகிறீர்களே, அரசியல் அமைப்பு சட்ட பிரிவு முன்னூத்தி நாற்பத்தி ஒன்று பட்டியல் சாதி மக்களுக்கு அல்லது பட்டியல் சாதி மக்களை சேர்ப்பதற்கோ நீக்குவதற்கோ இடமில்லை, அந்த சட்டத்தை மீறி அருந்ததியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்கியிருக்கிறார்கள் என்று நீங்கள் சட்டப்பிரிவை காட்டுகிறீர்களே, உங்களுக்கு நான் ஒன்றை சொல்லுகிறேன். அந்த அரசியல் அமைப்பு சட்டப்பிரிவு முன்னூத்தி நாற்பத்தி ஒன்று என்கிற பிரிவு பட்டியல் சாதியிலே இருக்கிற பின்தங்கி இருக்கிற மக்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்று சொல்லி இருக்கிறதா? இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்று சொல்லி இருக்கிறதா? இடஒதுக்கீட்டுடைய வரலாறு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே விடுதலை பெற்ற பிறகு, ஐம்பதுகளுக்கு பிறகு அரசியல் அமைப்பு சட்டம் ஏற்கப்பட்டு முதல் திருத்தம் அரசியலமைப்பு சட்டத்திலே உருவான வரலாறு தெரியாதவர்களிடத்திலே நீங்கள் போய் சொல்லுங்கள். இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு சட்டம் தந்தை பெரியார் அவர்களுடைய போராட்டத்திற்கு பிறகு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களே முன்மொழிந்து திருத்திய முதல் சட்டப்பிரிவே பதினைந்திலே நான்கு, பதினாறிலே நான்கு என்கிற அந்த பிரிவு என்பது முதல் அரசியல் சட்டத்திலே திருத்தப்பட்ட பிரிவு. அந்த பிரிவு என்ன சொல்லுகிறது? பிற்படுத்தப்பட்ட சாதியிலே பின்தங்கியவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம், பட்டியல் சாதி மக்களிலே பின்தங்கி இருக்கிறவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் என்று இந்த பிரிவை உருவாக்கியவர்கள் அம்பேத்கரும் பெரியார். இன்றைக்கு இந்த முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னு பிரிவு பட்டியல் சாதியிலே இருக்கிற மக்களை சேர்ப்பதற்கோ நீக்குவதற்கோ மத்திய அரசுக்குத்தான் அதிகாரம் உண்டு, மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று அந்த பிரிவு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறது? மாநில அரசுகள் இடஒதுக்கீடை பகிர்ந்து கொள்ளலாம் என்றுதான் தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. ஒருபோதும் பட்டியல் சாதியிலே இருக்கிற ஒரு சாதியை நீக்கவோ ஒரு சாதியை சேர்க்கவோ மாநில அரசுக்கான உரிமையை உச்ச நீதிமன்றம் வழங்கவில்லை. உச்ச நீதிமன்றம் தெளிவாக மாநில அரசுகள் இடஒதுக்கீட்டை மட்டும் பகிர்ந்து கொள்ளலாம் என்றுதான் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது.
இப்பொழுது தமிழகத்திலே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஆட்சி இருக்கிறது என்று சொன்னால் தமிழக அரசுக்கு இந்த தீர்ப்பு என்ன சொல்கிறது? தமிழகத்தில் இருக்கிற சாதியிலே எந்த சாதி பின்தங்கிய சாதி என்று நீங்கள் கணக்கெடுத்து பார்த்து கருதுகிறீர்களோ அவர்களுக்கு நீங்கள் இடஒதுக்கீடை தரலாம் என்று சொல்லுகிறது. இப்பொழுது உதாரணத்திற்கு இப்படி வைத்துக் கொள்ளலாம். தமிழகத்திலே நீண்ட காலமாக தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியலை விட்டு நாங்கள் வெளியேற வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார்களே, இந்த கோரிக்கையை ஏற்று தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இந்த தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலை விட்டு நீக்க உரிமை உண்டா? அதற்கு இந்த தீர்ப்பு இடமளிக்கிறதா என்றால் கிடையாது. இந்த நீக்குகிற உரிமை மத்திய அரசுக்கு தான் உண்டு, மாநில அரசுக்கு கிடையாது. இங்கிருந்து ஒருவர் போக வேண்டும் என்று கருதினாலோ அல்லது பட்டியல் பிற்படுத்தப்பட்ட சாதியிலே மிக பிற்படுத்தப்பட்ட சாதியிலே இருக்கிற ஒரு சாதியை சார்ந்தவர்கள் நாங்கள் எஸ்சியிலே சேர்ந்து கொள்கிறோம், அதுதான் எங்களுக்கு இடஒதுக்கீடு தருகிறது என்று யாரேனும் நீங்கள் எஸ்சியிலே சேர வேண்டும் என்று விரும்பினாலும் தமிழக அரசால் மாநில அரசுகளால் சேர்த்துக் கொள்ள முடியாது. அதுவும் மத்திய அரசுக்கு தான் உண்டு. எனவே சேர்க்கிற நீக்குகிற உரிமை தமிழக அரசுக்கு மாநில அரசுக்கு வழங்கவில்லை. எது மத்திய அரசிடம்தான் இருக்கிறது. எனவே உச்ச நீதிமன்றம் தெளிவாக வரையறுத்திருக்கிற ஒன்று இடஒதுக்கீடு மட்டுமே. எனவே இது அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னிற்கு எதிராக இல்லை, அம்பேத்கருடைய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இல்லை. மாறாக அம்பேத்கரே இந்த சட்டத்தை உருவாக்குகிற போது ஏறத்தாழ இந்த உள்ளிட ஒதுக்கீடு கோரிக்கை எழவில்லை. ஆனாலும் கூட பம்பாய் மாகாணத்தில் பதினைந்து இடங்களிலே இருக்கிற அம்பேத்கர் பிறந்த சாதியை மகர் சாதி, அந்த சாதி இடஒதுக்கீட்டை முழுமையாக பங்கெடுத்துக் கொள்கிறது. எனவே அங்கிருக்கிற சமர் சாதிகளுக்கு இடஒதுக்கீட்டை பகிர்ந்தளிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வருகிற போது அம்பேத்கரே சொல்கிறார், இடஒதுக்கீட்டை பகிர்ந்தளிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டால் அது உள்ளிட ஒதுக்கீடாக இருக்கும் பட்சத்தில் அந்த உள்ளிட ஒதுக்கீடை தருவதற்கும் நான் தயார் என்று பம்பாய் மாகாணத்தில் அம்பேத்கர் முழங்கிய அந்த பேச்சு, அம்பேத்கர் முழங்கிய அந்த வாதம் இன்றைக்கும் நம் கண் முன்னால் இருக்கிறது. எனவே இது அம்பேத்கருக்கு எதிராக இல்லை, அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிராக இல்லை, தாழ்த்தப்பட்டோர் ஒற்றுமையை சிதைக்கவில்லை, பட்டியல் சாதி மக்களிலே இருக்கிற அந்த எண்ணிக்கையை இது சிதைக்கவில்லை. உண்மை இவ்வாறு இருக்க பொய்யான கட்டமைப்பை உருவாக்கி இந்த உள்ளிட ஒதுக்கீட்டை சிதைக்கக்கூடிய முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே பல தலைவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இங்கே குறிப்பாக இந்த இடஒதுக்கீடு தொடர்பாக தமிழ்நாடு முழுவதும் ஒரு வகையான கருத்துக்கள் பரப்பப்படுகிறது.
அப்படி பரப்புபவர்களாவது ஒரே கருத்தை முன்வைக்கிறார்களா என்றால் கிடையாது. இந்த மண்ணிலே சேக்கு தமிழரசன் ஐயா அவர்கள் இடஒதுக்கீடே தரக்கூடாது, உள்ளிட ஒதுக்கீட்டை தொடக்கத்திலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்று சொல்லுகிறார். புதிய தமிழகத்தினுடைய கட்சி தலைவர் ஐயா மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் இடஒதுக்கீட்டை தாருங்கள், மூன்றா ஐந்தா ஆறா அதோடு வகைப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். அண்ணன் திருமாவளவன் என்ன சொல்கிறார்? வகைப்படுத்த வேண்டாம், உள்ளிட ஒதுக்கீடு வழங்கலாம் என்று சொல்லுகிறார். இதற்கு ஒருபடிக்கு மேலே எந்த சம்பந்தமுமே இல்லாத இந்த பட்டியல் சாதியிலே பிறக்காத சீமான் என்கிற ஒரு நடிகர் சொல்கிறார், பதினெட்டில இருந்து எடுக்காதீர்கள், பொது பிரிவிலே இருந்து எடுத்து தாருங்கள் என்று சொல்லுகிறார். இந்த நான்கு கருத்துக்களும் நான்கு விதமாக இருக்கிறது. இந்த ஒண்ணும் தெரியாத பிள்ளை அடிச்சு விளையாடுற மாதிரி கல்வியற்ற, வேலை வாய்ப்பிலே பங்கு பெற முடியாத, அரசியல் முன்னேற்றத்தை அடையாத இந்த சமுதாய மக்களை எழுச்சி பெற விடாமல், உணர்ச்சி கொள்ள விடாமல் தடுக்கக்கூடிய கருத்துக்களை பல தலைவர்கள் பல விதத்திலே வைத்திருக்கிறார். நான் ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு கருத்தை வைத்திருக்கிறேன். நேரத்தின் அருமை கருதி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் எங்க இடஒதுக்கீடு, ஆதிக்குடிகளோட இடஒதுக்கீடு, அதுல எப்படி அருந்ததியர்களுக்கு எடுத்தரலாம், பொது பிரிவில் இருந்து எடுத்துத்தாங்க என்று பேசுவது லாஜிக்காக இருக்கலாம், லாஜிக்காக இருக்கலாம். அண்மையிலே அண்ணன் ரவிக்குமார் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் ஆதி திராவிடர்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்டால் தருவீர்களா என்ற ஒரு வினாவை எழுப்பினார். இப்பொழுது சீமானிடத்தில் நாம் என்ன கேட்கிறோம்? அண்ணன் ரவிக்குமார் ஆதி திராவிடர்களுக்கு இடஒதுக்கீடு கேட்கிறார், எனவே அவருக்கு இந்த பதினெட்டிலே தராமல் பொது பிரிவிலே எடுத்து தாருங்கள் என்று சீமான் கருத்தை தெரிவிக்க முடியுமா? முடியாது, முடியாது. ஏன்னா இழுச்சவாயன் இங்க இருக்கிற சக்கிலியன் அப்படின்னு சீமான் நினைக்கிறான் நினைக்கிறான். நான் ஏன்ட்ட ஒருத்தர் பேட்டி கேட்டாரு, என்னங்க சீமான் இப்படி சொல்றாரு, உங்களுக்கு எப்படி இடஒதுக்கீடு தரலாம்னு கேட்கிறாரு அப்படின்னு நான் சொன்னேன். அவர் பொண்டாட்டி இருக்குல்ல, அவர் மனைவி, அந்த அம்மா ஒரு தெலுங்குச்சி, அவங்களுக்கு எப்படி இடஒதுக்கீடு கொடுத்தாங்க? மொழி அடிப்படையிலையா சாதி அடிப்படையிலையா? அப்படின்னா மொழி அடிப்படையில கயல்விழிக்கு இடஒதுக்கீடு தரல. கயல்விழி அம்மா இருக்காங்கல்ல, அவங்க ஒரு தெலுங்கர், அவங்களுக்கு மொழி அடிப்படையில இடஒதுக்கீடு தரல, அவங்க சாதி அடிப்படையில கொடுத்தாங்க. அத மாதிரி தான் கயல்விழி அவங்க அம்மாவுக்கு எந்த அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுத்தார்களோ, சீமான் மனைவி கயல்விழிக்கு எந்த அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுத்தார்களோ அந்த அடிப்படையில் அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீட்டை தர வேண்டும் என்று நான் சீமானிடத்திலே சொல்லுகிறேன். நான் சீமானிடத்திலே சொல்லுகிறேன். என்ன சொல்ல வர்றாருன்னா, அருந்ததியர்கள் தமிழர்கள் அல்ல, தமிழர்கள் பங்கை ஏன் எடுத்துக் கொடுக்கிறீர்கள் என்று இந்த பட்டியல் சாதியில் இருக்கிற ஆதி திராவிடர்கள் மக்களிடத்தில் இருந்து, தேவேந்திர குல மக்களிடத்தில் இருந்து அருந்ததியர்களை அப்புறப்படுத்தி அரசியல் குளிர்காய பார்க்கிறார் சீமான். அதான் செய்தி, அதான் செய்தி. அப்ப நாம என்ன சொல்றோம்? சீமானை சீமானுக்கு இதை பேசவே தகுதி இல்லை. ஆனால் சீமான் கூட இதிலே நமக்கு எதிராக நின்று கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் நாம் கனம கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த அருந்ததியர் இடஒதுக்கீட்டை பாதுகாக்க நாம் ஒரு அமைப்பாக திரள வேண்டிய தேவையாக இருக்கிறது. நாம் ஒரு அரசியல் விழிப்புணர்வை பெற வேண்டிய தேவை இருக்கிறது. அடுத்த தலைமுறை கல்வி பெற்ற தலைமுறையாக, அடுத்த தலைமுறை வேலை வாய்ப்பை பெறக்கூடிய தலைமுறையாக, அடுத்த தலைமுறை மருத்துவர்களாக, பொறியாளர்களாக, வழக்கறிஞர்களாக, கலெக்டர்களாக வர வேண்டும் என்று சொன்னால் இந்த இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய அடிப்படை கடமை என்பதை ஒவ்வொரு ஒடுக்கப்பட்டவனும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடஒதுக்கீட்டிற்கு எதிராக எல்லோரும் ஓர் அணியிலே திரண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த உள்ளிடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும் என்று முழங்குகிற நாம் ஓர் அணியிலே திரளவில்லை. எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்கிறோம், ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருக்கிறோம், அமைப்பாக திரளவில்லை, அரசியலாக அணிதிரளவில்லை. நாம் அரசியலாக அணிதிரளாத போது, அமைப்பாக அணிதிரளாத போது, ஓர் அணியிலே அணிதிரளாத போது எதிரிகளுடைய பலம் விரிவடைந்திருக்கிறது. எனவே